இந்த வீடியோவை பார்க்காம நீங்க மொபைல் வாங்குனீங்கன்னா கண்டிப்பா நிறைய நல்ல மொபைல் மிஸ் பண்ண போறீங்க. ஏன்னா மேல எக்கச்சக்கமான கம்மி பிரைஸ் தாறுமாறான மொபைல் லான்ச் ஆயிருந்தது. இது இதோட நிக்க போறது இல்ல. ஜூன்லையும் தாறுமாறான மொபைல்ஸ், குறிப்பா ஒரு best value for money mobile launch ஆக போகுது. அது என்னென்ன மொபைல் அப்படின்றத இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்பதான் நீங்க ஒரு சரியான மொபைலை வாங்க முடியும். இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் வர்றது மோட்டோலேருந்து மோட்டோ ஜி சீரியஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்ல சீரியஸா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில மோட்டோவோட G84ஓட சக்சஸரா G85 ஜூனோட எண்டுக்குள்ள லான்ச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ இந்த மொபைலோட ஒரு சில லீக்ஸ் வந்திருக்கு. லீக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் வந்து முழுக்க முழுக்க ஒரு கர்வ் டிஸ்பிளேயோட இருக்க போகுது. ஸோ முதன் முறையாக இந்த செக்மெண்ட்ல மோட்டோ கர்வ் டிஸ்பிளே மொபைலாக எடுத்து வராங்க. இது தவிர இந்த மொபைலில் 6.72 inches Full HD plus 120 Hz refresh rate உள்ள டிஸ்பிளே, ஸ்னாப்டிராகனோட 4 Gen 3 அப்படின்ற ப்ராசஸர், 6000 mAh battery, 33 வாட்கான fast charging support, 50 MBக்கான main camera with OIS சப்போர்ட்டோட வரும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ ரெண்டர்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எப்படி இருக்கு இந்த மொபைல் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓவராலா இந்த ப்ரைஸ்க்கு இந்த மொபைல் நல்ல மொபைலா அப்படின்னு பார்க்கும்போது இதுல இருக்கிற ஸ்னாப்டிராகன் 4 Gen 3 எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்ற டீடைல் இது வரைக்கும் இல்லை. ஸோ இது தெரிஞ்சாதான் இந்த மொபைல் நல்ல மொபைலா அப்படின்னு சொல்ல முடியும். அதை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா 20,000 ரூபாய்க்கு ஒரு நல்ல மொபைல் மாதிரி தான் இருக்கு. இந்த லிஸ்ட்ல அடுத்த ஒரு மோட்டோவோட மொபைல். ஆனா இந்த டைம் மோட்டோவோட ஃபிளாக்ஷிப், மோட்டோவோட மோட்டோ Edge 50 Ultra, இதுவும் ஜூன் எண்டுக்குள்ள வரும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுதுங்க. இந்த மொபைல் ஏற்கனவே ஒரு சில கண்ட்ரிஸ்ல லான்ச் ஆனதுனால நமக்கு தெளிவாக தெரியும். இதுல வந்து 6.7 inches 1.5K 144 Hz refresh ரேட்டுல ஒரு கர்வ்டு ஓலெட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஒரு தரமான டிஸ்பிளே, இன்டிஸ்பிளே ஃபிங்கர் சென்சாரோட வருது. இது தவிர ஸ்னாப்டிராகனோட 8s Gen 3 processor கொடுத்து 50 MBக்கான ட்ரிபிள் கேமரா செட்டப். இது ஒரு ஃபிளாக்ஷிப் சீரியஸ் அப்படின்னால 50 MP main camera, 64 MP 3x periscopic camera, அது போக 50 MP ultra வைடும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லையுமே 50 MBக்கான மெயின் கேமரா தான் இருக்கு. ஆனா பேட்டரி மட்டும் கம்மி பண்ணிட்டாங்க, 4500 mAh battery. ஏன்னா இதனோட ஃபாஸ்ட் சார்ஜிங் ரொம்ப அதிகம். 120 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், 50 வாட்கான ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டோட இந்த மொபைல் வருது. ஸோ இங்க இந்த மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 ரூபா ப்ரைஸ்ல வரலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறேன். 40,000 ரூபாய்க்கு வந்ததுனாலும் இவங்க கொடுத்துருக்க ஸ்பெக்ஸ் தாறுமாறா இருக்குது. ஒரு நல்ல மொபைலாக தான் இருக்கும் அப்படின்னு தோணுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து இந்த லிஸ்ட்ல வரப்போறது ஒரு ஐக்யூவோட மொபைல். இந்த மொபைல் சைனால ஏற்கனவே லான்ச் ஆயிருச்சு. லான்ச் ஆனதுலேருந்து எனக்கு அதிகமாக வர கமெண்ட் இந்த மொபைல் எப்போ வரும் அப்படின்றதுதான். ஸோ இந்த மாதம் வரும் அப்படின்ற மாதிரி லீக்ஸ் இருக்கு, ஆனால் கன்ஃபார்ம் இல்லை. இது ஐக்யூவோட Z9 Turbo அப்படின்ற மொபைல். இந்த மொபைலோட அதிக எதிர்பார்ப்புக்கான காரணம் இதனோட ஸ்பெக்ஸ் தான். இந்த மொபைலில் ஒரு 1.5K AMOLED display கொடுத்துருக்காங்க, 144 Hz refresh ரேட்டோட. அதே மாதிரி இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் எப்பவும் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. 50 MBக்கான dual camera setup with OIS சப்போர்ட்டோட இருக்கு. ஃப்ரண்ட்ல 16 MP camera, ஸ்னாப்டிராகனோட 8s Gen 3 அப்படின்ற ப்ராசரை இந்த மொபைலும் யூஸ் பண்ணியிருக்காங்க. 6000 mAh battery, 80 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது. இதெல்லாம் ஒரு ஃபிளாக்ஷிப் கிரேட்ல கொடுத்துட்டு இதனோட பிரைசிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனால லான்ச் பண்ணும்போது ஒரு 25,000 ரூபாய்க்கு கீழே தான் லான்ச் பண்ணாங்க. ஸோ 25,000 ரூபாய் கீழே இப்படி ஒரு மொபைலா அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கு.
இந்தியாவுக்கு வரும்போது கண்டிப்பாக ஒரு 25லேருந்து 30,000 ரூபாய் இந்த பிரைஸ் செக்மெண்ட் உள்ளதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இதுவும் ஜூனோட மிட் அல்லது தேர்ட் வீக்ல லான்ச் ஆகலாம் அப்படின்ற மாதிரி லீக்ஸ் தான் இருக்கு, கன்ஃபார்ம் இல்லை. ஸோ லான்ச் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அடுத்தடுத்து tech அப்டேட்ஸ் கொண்டு வருவேன். ஸோ tech அப்டேட்ஸ் அப்டேட்டை ஷேர் பண்றேன். இதை தொடர்ந்து அடுத்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் Xiaomiலேருந்து ஒரு புது சீரிஸ். ஆமாங்க, Xiaomiலேருந்து சிவி அப்படின்ற மாதிரி ஒரு சீரிஸ் லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. சைனால மட்டும்தான் இதை லான்ச் பண்ணிடுவாங்க. இந்தியாவுக்கு பெருசா எடுத்துட்டு வந்தது கிடையாது. ஒரு சில சமயங்கள்ல நமக்கு வந்து ரீபிராண்ட் ஆகி வந்திருக்கு. ஆனால் சமீப ஒரு சில வருஷங்களா வரவே இல்லை. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த மொபைல் இந்த டைம் ரீபிராண்ட் ஆகி இந்தியாவுக்கு வருது அப்படின்னு பார்க்க முடியுது. ஆமா, Xiaomiயோட Xiaomi 14 SE அப்படின்ற நேம்ல இந்த மொபைலை ரீபிராண்ட் பண்ணி எட்டு வர போறாங்களாம். இது ஒரு கேமரா சென்ட்ரிக் ஃபிளாக்ஷிப் ஃபோனா இருக்கும், ஒரு ப்ராப்பரான ஃபிளாக்ஷிப்பா இருக்குங்க. ஆமா, ஒரு ப்ராப்பர் ஃபிளாக்ஷிப் அப்படின்றதுனால இதுல 6.5 inches 1.5K OLED curve display கொடுத்துருக்காங்க. ஸ்னாப்டிராகனோட 8s Gen 3 அப்படின்ற ப்ராசர், 50 MPக்கான ட்ரிபிள் கேமரா செட்டப், 32 MP front camera, 4700 mAh battery, 67 வாட்கான fast charging support இருக்குது. ஸோ இதை வந்து நான் ஒரு கேமரா சென்ட்ரிக் ஃபோன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ 50 MP main camera, செகண்டரிக்கு 50 MPக்கான telephoto camera, தேர்டுக்கு உங்களுக்கு 12 MPக்கான அல்ட்ரா வைடு இருக்குது. ஸோ ஓவராலாக இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 ரூபாய் அல்லது 45,000 ரூபாய் ப்ரைஸ் செக்மெண்ட்ல வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக Xiaomiயோட 14ஓட ஒரு சின்ன வெர்ஷனாக தான் இது வரப்போகுது இந்தியாவுக்கு வரும்போது. இதுவுமே இந்தியாவில் லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கல்ல. அடுத்து ஒரு ஒன் பிளஸோட ஃபோன். கம்மி பிரைஸ்ல ஒரு ஒன் பிளஸ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே கண்ணை முட்டு செலக்ட் பண்றது ஒன் பிளஸோட அந்த லைட் வேரியன்ட் தான். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒன் பிளஸோட ஒன் பிளஸ் Nord CE 3 லைட்டுக்கு அடுத்து 4 லைட்டாக எட்டு வர போறாங்க. இது வந்து மேலே லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி ரூமர்ஸ் இருந்தது, ஆனால் வரல. ஸோ அதனால வந்து இது வந்து ஜூன்ல கண்டிப்பாக லான்ச் ஆகும். ஜூன் மிட் அல்லது மூணாவது வாரத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மொபைல் என்னென்ன இருக்க போகுது அப்படின்னா நிறைய ஸ்பெக்ஸ் லீக்ஸ் வந்திருக்குங்க. ஏற்கனவே பிஏஎஸ்லாம் லிஸ்ட் ஆயிருச்சாம். ஸோ அதனால வந்து இந்த மொபைல் இந்த மாதம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த மொபைல் 6.67 இன்ச்சஸ்க்கான 120 Hz AMOLED டிஸ்பிளேயோட வரப்போகுது. இந்த டைம் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரோட கொடுக்க போறாங்க. இது தவிர ஸ்னாப்டிராகனோட ஸ்னாப்டிராகன் 6 Gen 1 அப்படின்ற ப்ராசர், 50 MPக்கான டுவெல் கேமரா, 16 MPக்கான ஃப்ரண்ட் கேமரா, ஒரு 5500 mAh battery, 67 வாட்கான fast charging சப்போர்ட்டோட வரும் அப்படின்ற மாதிரி லீக் சொல்லுது. ஸோ ஓரளவு இதனோட ப்ரைஸிங் ஒரு 20,000 ரூபாய்க்குள்ளே இருக்க போகுது. எனக்கு இந்த 6 Gen 1 அப்படின்றது மட்டும் தான் கொஞ்சம் முட்டுது. ஒரு 20,000 ரூபா ப்ரைஸில் போகும்போது வேற ஏதாவது நல்ல ப்ராசர் கொடுத்துருக்கலாம். ஸோ இருந்தாலுமே ஒன் ப்ளஸோட ஒரு மொபைல் அப்படின்னு பார்த்து எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல மொபைலாக தான் இருக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த மொபைல் எப்படி வருதுன்னு. இதே மாதிரி இது கூட அதிகமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற மொபைல் என்னன்னா ஒன் பிளஸோட OnePlus Nord 4. OnePlus Nord 4உமே இந்தியாவில் லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி லீக்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து இந்த மாசத்துல இந்த ரெண்டு ஃபோனையும் நம்ம எதிர்பார்க்கலாங்க. அடுத்து இந்த லிஸ்ட்ல வரப்போற ஃபோன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட்ல இருக்கிற ஃபோன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இதில் ஃபர்ஸ்ட் வருது HMD குளோபல்லேருந்து ஒரு புது மொபைலை இந்தியா கெட்டு வர போறாங்க. HMD global எப்பவுமே நோக்கியா மொபைல்ஸ் தான் லான்ச் பண்ணுவாங்க. ஏன்னா நோக்கியா பிராண்டிங் தான் உங்க கையில இருந்தது.
ஸோ இப்போ நோக்கியா பிராண்ட் இல்லாமல் வேற ஒரு புது நேம் ஏரோ அப்படின்ற நேம்ல இவங்க வந்து மொபைல் செட் வர போகிறாங்க. இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 20,000 ரூபா ப்ரைஸ் செக்மெண்ட்ல இருக்க போகிற மொபைலாக இருக்குது. இந்த மொபைலை HMD global இந்தியாவில் ஜூன்ல லான்ச் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மொபைலை இந்தியாவில் எதிர்பார்க்கலாம். இது தவிர நத்திங்லேருந்து ஒரு புது ஃபோனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நத்திங் அவங்களோட சப் பிராண்டா CMF அப்படின்னு ஒரு பிராண்டை லான்ச் பண்ணி சார்ஜர், இயர்ஃபோன்ஸ், TWS இந்த மாதிரி ஒரு சில ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ அதே பிராண்டில் CMF phone 1 அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோனை கொண்டு வர போகிறாங்களாம். இந்த ஃபோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நத்திங்கோட ஃபோன் 2A அப்படியே ரீபிராண்ட் பண்ணி எட்டு வர போகிறாங்க. ஆனால் என்ன, இது வந்து ஒரு டோன் டவுன் பண்ண வெர்ஷனாக இருக்க போகுது. இதில் வந்து பேக்கில் கிளிஃப் இன்டர்ஃபேஸ் அப்படிலாம் இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு பிளாஸ்டிக் பாடி கொடுத்து கொஞ்சம் விலை கம்மியாக அந்த மொபைலை எட்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுதுங்க. இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்மிலேருந்து ரெட்மி பேட் லேட்டஸ்ட் ஜென்ரேஷனை சைனாவில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இது கொஞ்சம் பெரிய டிஸ்பிளேயோட ஒரு பெரிய பேட்டரியோட அவைலபிளாக இருந்தது. ஸோ இதுவும் இந்தியாவுக்கு வரும் அப்படின்ற மாதிரி லீக்ஸ் இருக்கு. அடுத்து ஃபோல்டபுள் ஃபோனில் விவோவோட விவோ ஃபோல்ட் 3, ஆமாம் விவோ ஃபோல்டை இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறோம் ஜூனில் அப்படின்ற மாதிரி விவோலேருந்தே கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால விவோவோட விவோ ஃபோல்ட் 3யும் இந்தியாவுக்கு வரப்போகுது. இது தவிர சாம்சங்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்சங்கோட M35 ரொம்ப நாளாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு சாம்சங்கோட மொபைல். ஸோ இந்த மொபைலும் இந்தியாவுக்கு வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த மொபைல் சொல்ற அளவுக்கான ஒரு மொபைல், நல்ல மொபைல் இல்லை. சாம்சங்கோட எக்ஸினோஸ் ப்ராசரோட எப்பவும் மாதிரி சாம்சங் கொடுக்குற ஒரு மொபைலாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடியுதுங்க. இது தவிர கடைசி மொபைல் ஓப்போவோட ரெனோ சீரியஸும் இந்தியாவில் லான்ச் ஆகலாம் அப்படின்ற மாதிரி லீக்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ லாஸ்ட் சொன்னால் ஒரு சில மொபைல்ஸ் கன்ஃபார்ம் இல்லாமல் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி மொபைல்ஸ் ஆரம்பத்தில் பார்த்ததுன்னா கண்டிப்பாக வந்துடும் அப்படின்ற மாதிரி மொபைல்ஸுங்க. ஸோ இந்த மொபைலில் நீங்கள் என்ன மொபைலை எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எந்த மொபைலுக்கான எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. வீடியோ பார்த்துருக்கீங்க, பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. இந்த மாதிரியான வேற ஒரு நல்ல வீடியோவோட அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.